வயது கணக்குகள் Age problems model ஒன்று. ராமு மற்றும் சோமுவின் தற்போதைய வயதுகள் முறையே அஞ்சு ஈஸ்ட்டு நாலு என்ற விகிதத்தில் உள்ளன. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களின் வயது விகிதம் ஆறு ஈஸ்ட்டு அஞ்சு ஆக இருக்கும் எனில் சோமுவின் தற்போதைய வயது என்ன? இந்த கணக்குக்கு விடை கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல தற்போதைய வயது விகிதம் அஞ்சு ஈஸ்ட்டு நாலு. ராமு அஞ்சு, சோமு நாலு. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு வயது விகிதம் ஆறு ஈஸ்ட்டு அஞ்சு. ராமு ஆறு, சோமு அஞ்சு. இப்போ ரெண்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நாம் பார்க்கணும். ராமனுடைய வயது வித்தியாசம் ஆறு மைனஸ் அஞ்சு ஒன்று. சோமினுடைய வயது வித்தியாசம் அஞ்சு மைனஸ் நாலு ஒன்று. இப்போ ஒன்று ஈஸ்ட்டு ஒன்று எனில் தற்போதைய வயது வேணும்னும் போது இந்த மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அப்படின்னு வருது இல்லைங்களா, அதில் இருக்கக்கூடிய இந்த மூணை எடுத்து இந்த ராமனுடைய வயது கேட்டாங்கன்னா அஞ்சோட மூணை பெருக்கணும். பெருக்குனா ஐமூ பதினஞ்சு.
இதுதான் ராமனுடைய வயது. சோமினுடைய வயது கேட்டாங்கன்னா நா நாலோட மூணை பெருக்கணும். அப்போ நமக்கு இப்போ கேட்டுக்கிறது சோமினுடைய வயது. சோமின் தற்போதைய வயது வயது மூணு பெருக்கல் நாலு பன்னெண்டு. இதுதான் நமக்கு விடை. நல்லா கவனிங்க. ராமு மற்றும் சோமுவின் தற்போதைய வயதுகள் முறையே அஞ்சு is to நாலு என்ற விகிதத்தில் உள்ளன. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களின் வயது விகிதம் ஆறு is to அஞ்சு ஆக இருக்கும் எனில் சோமுவின் தற்போதைய வயது என்ன? தற்போதைய வயது விகிதம் ராமு சோமு. ராமு அஞ்சு, சோமு நாலு. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு வயது விகிதம் ராமு ஆறு, சோமு அஞ்சு. இப்போ ராமனுடைய வயது விகிதம் கண்டுபிடிக்கணும். ராமனுடைய வயது விகிதம் ஆறு மைனஸ் அஞ்சு ஒன்று. சோமினுடைய வயது விகிதம் அஞ்சு மைனஸ் நாலு ஒன்று. இப்போ இந்த வயது விகிதங்கள் வந்தது ஒன்று is to ஒன்றுன்னு வந்துச்சுன்னா சோமுவின் தற்போதைய வயது அப்படின்னும் போது இங்கே வரக்கூடிய இந்த மூணு ஆண்டுகள் அப்படின்னக்கூடிய இந்த மூணு எடுத்து நாலோட பெருக்கணும். இங்கே சோமினுடைய வயது தற்போதைய வயதில் இருக்கக்கூடிய விகிதத்தில் வரக்கூடிய நாலோட மூணை பெருக்கணும். அப்போது மூணு பெருக்கல் நாலு பன்னெண்டு. இதுதான் சோமியினுடைய தற்போதைய வயது.